Hi friends, welcome to Kodiyaazh. இப்போ நாம பேச போகிற விஷயம் சின்னதாக தெரியும், ஆனால் அதுக்குள்ள ஒரு கோடி ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அது இல்லைன்னா நீங்கள் இல்லை, நான் இல்லை, ஏன் பூமியில் உயிரினங்களே இல்லை. அது என்னன்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? எஸ், தண்ணி தான். நமக்கு சாதாரணமாக தெரிகிற இந்த H two O ஃபார்முலாக்குள்ள நம்ம ஸ்கூலில் படித்த எல்லா வேதியியல் விதிகளையும் மீறுற விசித்திரமான ஆழமான ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்குன்னா நம்புவீங்களா? உதாரணத்துக்கு ஒரு கிளாஸ் தண்ணியை எடுத்து அதில் ஒரு பனிக்கட்டியை போடுங்க. அது ஏன் மிதக்குது? ஒரு பொருளை கூல் பண்ணால் அது அடர்த்தி அதிகமாகி அடியில் தானே போகணும். ஆனால் பனிக்கட்டி ஏன் மிதக்குது? அதே மாதிரி இந்த தண்ணி மட்டும் எதுக்கு நூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கொதிக்கவே மாட்டேங்குது? இந்த ரெண்டு விசித்திரமான பண்புகளால தான் நம்ம பூமி ஒரு உறைந்து போகாத உயிர்கள் வாழ தகுதியுள்ள உலகமாக இருக்கு. வாங்க இந்த நீரோட மர்மம் என்னன்னு ஆழமா பார்க்கலாம். சரி, நம்ம பேச போற இந்த H two O ஃபார்முலாக்குள்ள என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். H அப்படிங்கிறது உலகத்திலேயே அதிகமாக இருக்கிற ஹைட்ரஜன் வாயு. அதே மாதிரி O அப்படிங்கிறது நாம சுவாசிக்கிற ஆக்சிஜன் வாயு. நீரின் ஃபார்முலா வெறும் H two O மட்டும்தானா? ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கலந்த ஒரு சாதாரண மூலக்கூறா இது? இல்லை. இந்த ஜீரோ டிகிரி செல்சியஸ் ஃப்ரீசிங் பாயிண்ட்டுக்கும் நூறு டிகிரி செல்சியஸ் பாயிலிங் பாயிண்ட்டுக்கும் நடுவில் தண்ணீர் காட்டுற சில வித்தியாசமான குணங்களால தான் பூமி மேலே உயிர் இன்னும் இருக்கிறதுக்கு மெயின் காரணம். தண்ணிக்கு அதிக ஹீட்டை ஏற்றுக்கிற கெப்பாசிட்டி இருக்கிறதுனால தான் கடலில் இருக்கிற தண்ணியோட ஹீட்டு சீக்கிரமாக இன்க்ரீஸ் ஆகாது. அதனால கடலுக்குள்ளே இருக்கிற மீன்களோ மற்ற உயிரினங்களோ திடீர்னு டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆனாலும் உயிரோடு இருக்கு. அதே மாதிரி இந்த zero to hundred degree Celsius ரேஞ்சில் தான் தண்ணி கொதிக்கவும் செய்யாமல் ஐஸாக உறைஞ்சிடவும் செய்யாமல் ரொம்ப நாளைக்கு திரவமாகவே, அதாவது லிக்விடாகவே இருக்குது. நம்ம உடம்புக்குள்ள கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கும் எல்லா உயிர்கள் உயிர் வாழ்கிறதுக்கும் இந்த திரவ தண்ணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணியோட இந்த விசித்திரமான நடவடிக்கைகள் தான் பூமியில உயிரை நிலைநிறுத்தி இத்தனை கோடி வருஷமா நீடிக்க வச்சிருக்கு. ஏன் பனிக்கட்டி மிதக்குது? ஒரு திரவத்தை லிக்விடை குளிர்விச்சா அது சுருங்கி அடர்த்தி அதிகமாகி அடியில போய் நிக்கணும் இல்லையா? ஆனா தண்ணீர் மட்டும் ஃபோர் டிகிரி செல்சியஸுக்கு கீழே கூலானதும் சுருங்காம விரிவடைய ஆரம்பிச்சு அடர்த்தி குறைஞ்சு லேசாகி பனிக்கட்டியாக மாறி மேலே மிதக்குது. இது வேதியியல் விதிக்கு எதிரானது இல்லையா? இதுக்கு காரணம் தண்ணீரோட மூலக்கூறு வடிவம் ஒரு வி மாதிரி இருக்கும். இதனால ஒரு மூலக்கூறு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு மூலக்கூறோட ஒரு ரகசிய பிணைப்பை உருவாக்குது. அதுதான் ஹைட்ரஜன் பிணைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பிணைப்புகள் தண்ணீரை குளிர்விக்கும் போது திடீர்னு ஒரு பிரம்மாண்டமான ஆறு கோணங்கள்ல இணைஞ்ச வலைப்பின்னல் கட்டமைப்பை உருவாக்கி நடுவில் அதிக இடத்தை கூட்டி அடர்த்தியை கம்மி பண்ணிரும். இந்த மிதக்கும் பனிக்கட்டியோட லாபம் என்ன தெரியுமா? பனிக்கட்டி மிதக்கலைன்னா என்னாகும்? குளங்கள், ஏரிகள், கடல்கள்னு எல்லாமே அடியிலிருந்து உறைய ஆரம்பிச்சு உள்ளே இருக்கிற மீன்கள், தாவரங்கள்னு எல்லா உயிரினங்களும் அழிஞ்சிரும். ஆனால் பனிக்கட்டி மேலே மிதக்கிறதுனால அது ஒரு இன்சுலேட்டர் மாதிரி செயல்பட்டு அடியில் இருக்கிற நீரை உறைவதிலிருந்து பாதுகாத்து உயிர் வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குது. இப்போ ஒரு முக்கியமான விஷயம், சிலந்தி பூச்சிகள் எப்படி தண்ணி மேலே நடக்க முடியுது? நீங்கள் ஒரு கிளாஸில் தண்ணியை நிறைக்கும் போது அதோட மேற்பரப்பு ஒரு சீட் மாதிரி இறுக்கமாக இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேரு தான் பரப்பு இழுவிசை, அதாவது சர்ஃபேஸ் டென்ஷன்னு சொல்லுவாங்க. தண்ணியோட மேற்பரப்பில் இருக்கிற மூலக்கூறுகள் எல்லாம் ஒரு கண்ணுக்கு தெரியாத மெல்லிய திரை போல ரொம்ப இறுக்கமாக ஒன்னோட ஒன்று பிணைஞ்சிருக்கும். இது ஒரு எலாஸ்டிக் துணி மாதிரி செயல்படும். அதனால தான் வெயிட் கம்மியாக இருக்கிற சிலந்தி பூச்சி மாதிரி இருக்கிற ஆட்கள் அந்த திரையை உடைக்காம மெதுவாக மிதித்து தண்ணி மேலே ஈஸியாக நடந்து போயிடுதுங்க. நீரின் மூலக்கூறுகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளும் இந்த சக்தி தான் நீர்த்துளிகள் எப்பவும் முத்து போல கோள வடிவத்தை எடுக்கிறதுக்கு காரணம். அதே மாதிரி மிக உயரமாக இருக்கிற தென்னை மரம், வேப்ப மரம் இதுக்கெல்லாம் நுண்குழாய் இயக்கம், அதாவது Capillary action மூலமாக கீழ் மண்ணிலிருந்து நீரை மேலே உறிஞ்ச இந்த இழுவிசை தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக உதவுது. இப்போ வெப்பத்துக்கு வருவோம். H two S, அதாவது ஹைட்ரஜன் சல்ஃபைடு மாதிரி ஹைட்ரஜன் கூட சேர்ந்த மற்ற மூலக்கூறுகள் எல்லாம் மைனஸ் அறுபது டிகிரிலேயே கொதிக்க ஆரம்பிச்சிரும். ஆனால் நம்ம தண்ணி மட்டும் எதுக்கு நூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நிற்கிது? இவ்வளவு அதிக ஹீட்டை எப்படி தாங்குது? இதுக்கு காரணமும் அந்த ஹைட்ரஜன் பிணைப்புகள் தான். இந்த ஹைட்ரஜன் பிணைப்புகள் ரொம்ப ரொம்ப வலிமையாக இருக்கிறதுனால தண்ணியை ஆவியாக்கணும்னா நம்ம ரொம்ப ஹீட்டை கொடுத்து தான் அந்த பிணைப்புகளை உடைக்க வேண்டியதாக இருக்குது. இந்த அதிகப்படியான வெப்பம்தான் நம்ம உடம்புல இருக்கிற வெப்பநிலையை சமன் செய்யறதுக்கு உதவுது. சரி, தண்ணி ஏன் எல்லா பொருட்களையுமே கரைக்குது? உப்பு, சர்க்கரை, ஏன் ஆசிட் பேஸ்னு கூட எல்லாமே தண்ணியில் போட்டால் காணாமல் போகுது? இந்த ரகசியம் நீரோட மூலக்கூறில் இருக்குது. நீரோட மூலக்கூறுக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட்டும் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டும் இருக்குது. இதை துருவ மூலக்கூறு, அதாவது போலார் மாலிகுல்னு சொல்லுவாங்க.
இந்த துருவ சக்தியை வச்சு உப்பு மாதிரி இருக்கிற அயனி பிணைப்புகளை உடைச்சு எல்லாத்தையும் கரைக்கிற சக்தி இந்த தண்ணீருக்கு இருக்கு. அதனால தான் இதுக்கு உலகளாவிய கரைப்பான், அதாவது யூனிவர்சல் சால்வெண்ட்னு சொல்லுவாங்க. இந்த கரைக்கும் தன்மை இல்லைன்னா நம்ம உடம்புல சத்துக்கள், உயிர் வேதிப்பொருட்கள் எதையுமே கடத்த முடியாது. நம்ம உடம்போட ரத்தம் முழுக்கவே ஒரு கரைப்பான் தான். சரி, விண்வெளியிலையும் செவ்வாய் கிரகத்திலையும் ஏன் தண்ணியை தேடுறாங்க? அதுக்கு காரணம் உயிரை உருவாக்கும் அளவுக்கு பல வேதியியல் ரகசியங்களை வச்சிருக்கிறது இந்த தண்ணி தான். அதாவது இந்த அடர்த்தி குறைபாடு, கொதிநிலை உயர்வு, கரைப்பான் தன்மைன்னு பல விசேஷ பண்புகளை தன்னுள் கொண்டிருக்கும் ஒரே மூலக்கூறுனா அது H two O மட்டும்தான். வெறும் ரெண்டே ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன். ஆனால் இந்த சாதாரண ஃபார்முலாக்குள்ள பனிக்கட்டி மிதக்கிறது, நூறு டிகிரி செல்சியஸ் கொதிநிலை, உயிரை இயக்கும் உள்ளுறை வெப்பம், உலகளாவிய கரைப்பான் சக்தி, பரப்பு இழுவிசைன்னு பல வேதியியல் மர்மங்கள் ஒளிஞ்சிருக்குது. இந்த மர்மங்களோட சங்கிலி தான் இவ்வளோ உயிர்களை உருவாக்கி இருக்கு. இவ்வளவு அற்புதங்கள் நிறைஞ்ச H two O, அதாவது நம்ம டெய்லி குடிக்கிற இந்த தண்ணி தற்செயலாக உருவானதா, இல்லை இதுவே இந்த உலகத்தோட மிகப்பெரிய சயின்டிஃபிக் மிராக்கிளா? உங்களோட எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க.